வந்துருக்கா? இல்லை இல்லை,
ஆ லைவ் ஸ்டார்ட் ஆச்சு. ஆ வாய்ஸ் கரெக்டாக செக் பண்ணு. ரிஃப்ரெஷ்
ஏய்
ரிஃப்ரெஷ் வெயிட், கொஞ்சம் லேட் ஆகும்,
யாரும் வந்துட்டு இல்லையா? ம், வியூவர்ஷிப் ஆயிருக்கா?
கொஞ்சம் லேட் ஆகும்.
ம்
இல்லை இது பக்கம் இல்லை, ஃபேஸ்புக் போயிட்டு ஃபேஸ்புக் ஃபேஸ்புக் போயிட்டு ஃபேஸ்புக் பஸ் ஃபேஸ்புக் போ.
ஃபேஸ்புக்கில் இல்லை இல்லை
ஓகே. ஆ
லிங்கா ஃபேஸ்புக் யூடியூப் எப்படி லிங்க் ஆகுது?
மந்த்லி பேமெண்ட்டு சொல்கிறேன். ஆ
டேய் என்னடா பிடிக்கிற நீ?
சக்தண்ணே கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க.
என்னடா பிடிக்கிற?
அண்ணா அண்ணா பிஸியாக நிற்கிறாரு. ஃபுல்லாக லைனாக நின்றுட்டு இருக்க மாடு. சக்தண்ணே லைவ் ஸ்டார்ட் ஆச்சு.
ஆ ஆ ஓகே,
வணக்கம், எப்படி இருக்கீங்கண்ணே?
வணக்கம்ண்ணா. ஆ அது கரெக்டாக இல்லை
லைவ் ஸ்டார்ட் ஆகி இவ்வளோ நேரம் ஆகி வணக்கம் சொல்கிறோம்.
அண்ணா?
அண்ணா லைவ் ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட ரெண்டு நிமிஷம் ஆகுது.
ஓகே, அப்படி
சரிங்கண்ணா, என்ன இன்னைக்கு ஆடி பதினெட்டு, ஆடி பதினெட்டு எதுக்கும் எதுவும் பெருசாக இன்னைக்கு வியாபாரம் இருக்காதுன்னு நினச்சிட்டு வந்தோம். இன்னைக்கு ஒரு மினி சந்தையே இங்கே தான் இருக்காட்டிருக்கு. ஏ
அதெல்லாம் பண்ணி வச்சுன்னா அன்றைக்கெல்லாம் டோட்டலாக ஒரு ஃபார்ட்டி எயிட் பண்ணிருக்கு.
நாற்பத்தி எட்டு டோட்டலாக கண்ணுக்குட்டி மாடு எல்லாம் சேர்த்துங்க.
ஆமாம், எல்லாம் சேர்த்து.
ஒரு சந்தைப்பா, மினி சந்தை இங்கே இருக்குதுப்பா அப்படின்ற மாதிரியே இருக்கா?
ஆமாம்
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. கண்ணுக்குட்டிகளெல்லாம் வந்து என்ன ரேஞ்ச் வந்தாங்கண்ணே இன்னைக்கு?
அண்ணா, கண்ணுக்குட்டியெல்லாம் வந்து ஒரு இருபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து முப்பத்தி நாலாயிரம் எடுத்துருக்கண்ணா.
இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி நாலாயிரத்து எடுத்துருக்கீங்க.
எல்லாம் பாருங்கள், இந்த லைனுக்கிற எல்லா குட்டியும் அதே ப்ரைஸ் தான்.
ஆ ஆ எல்லாமே ஹெச்எஃப் தான் இல்லைங்களா?
ஆமாண்ணா.
இவங்கெல்லாம் எவ்வளோ பால் கறப்பாங்கன்னு எதுவும் சொல்லிட்டுங்களேன் கண்ணுக்குட்டியெல்லாம்.
ஆனால் இவங்கெல்லாம் சினையாகி கண்ணு போகிற ஸ்டேஜில் ஒரு பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் கேரண்டியாக வரணும்.
ம் விற்பனை பணம் எவ்வளோக்கு போகுவாங்க? வளர்த்து விற்பனை எண்பது ரூபாய்க்கு மேலே போகும்.
எல்லாம் ஒரு எண்பது ரூபாய்க்கு மேலே போகங்கண்ணா. எல்லாமே எண்பது ரூபாய்க்கு மேலே தான் போகும் பாருங்கள்.
ஆ தலையத்தில் சொல்கிறீங்க.
ஆமாம், குட்டி பாருங்கள், எல்லாம் எந்த அளவுக்கு குட்டி இருக்குது பாருங்கள்.
ஆ ஒரு மினி சந்தை இங்கே இருக்கிட்டு இருக்குல்லண்ணா.
இதில் ஒரே பார்ட்டி முப்பது குட்டி எடுத்துருக்குண்ணா.
ஒரே ஒரே கஸ்டமர் முப்பது.
ஒரே கஸ்டமர் முப்பது குட்டி எடுத்திருக்கு.
அதனால தான் இன்றைக்கி மாடு கம்மியாக எடுத்துட்டீங்களா? நான் கண்ணுக்குட்டி சந்தை பக்கம் போயிட்டீங்களாண்ணே?
ஆமாம், கண்ணுக்குட்டி அதிகமாக போய் எடுத்தாங்கண்ணா அன்றைக்கி.
சந்தையில் ஏதாவது கண்ணுக்குட்டி விட்டு வச்சிருக்கீங்களா எப்படி?
கண்ணுக்குட்டியில் எல்லாம் நல்ல கண்ணுக்குட்டி எதுவும் எல்லாம் எடுத்து வச்சிங்கண்ணா.
நல்ல கண்ணுட்டியெல்லாம் எடுத்துட்டீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஆ
அது போல் மாடு எடுத்துருக்குண்ணா.
என்ன இவங்க இவ்வளோ தூரம் இழுத்து நின்றுட்டு இருக்காங்க?
ஆமாங்க, இவ இந்த மாடு நம்ம தான் எடுத்திருக்கு.
ஆ ஆ ஆறு மாடு மொத்தம்.
ஆறு மாடு எடுத்துருக்கண்ணா. ம்,
ஆறு மாடு நாற்பத்தி ரெண்டு கண்ணுக்குட்டியா? அப்போ மொத்தம் நாற்பத்தெட்டு உருப்படி இல்லைங்களா?
ஆமாண்ணா, மொத்தம் நாற்பத்தி எட்டுங்கண்ணா.
ஆ இவங்களை பற்றி சொல்லுங்க. இவங்களுக்கு எத்தனை பல்லுங்கண்ணே?
அண்ணா இவங்களுக்கு ஆறு பல்லுங்கண்ணா.
இவங்களுக்கு எத்தனை பல்லுங்க? ஆறு பல்லு. கண்ணு மாடுங்களா சென மாடுங்களா?
சேன மாடுங்கண்ணா.
சென மாடு. கண்ணு பிறந்த எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
அண்ணா கண்ணு போகிறதுக்கு இன்னும் ஒரு இருபது நாள் ஆகுங்கண்ணா.
கண்ணு பிறந்த எத்தனை நாள் இருக்குது? கண்ணு போட்டால் எவ்வளோ பால் கொடுப்பாங்க?
எல்லாம் ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது லிட்டர் கேரண்டி வருங்கண்ணா.
இருபத்தஞ்சி டு முப்பது கறப்பாங்க.
ஆமாண்ணா.
ஆ ஆ
ம் அண்ணா வாங்கண்ணா. இப்படி பிடிங்க, இதை எப்படி பிடிங்க.
நல்ல பெரிய சைஸாக இருக்காங்க. தீனி எல்லாம் அதிகமாக எடுக்குமா எப்படிங்கண்ணே?
ஆமாம், தீவனம் எடுக்கணும், அந்த அளவுக்கு பாலும் கிடைக்குங்கண்ணா.
ஆ
ம் இது ஆறு பல்லுங்கண்ணா.
ஆறு பல்லவங்க. ஆ ஆ இவனா கொஞ்சம் கொம்பு இருக்காங்களாட்டிருக்கு.
ஆமாங்க. ஆமாம், சின்ன கொம்பு இருக்காங்கண்ணா. இது எப்படிங்க?
ஆ ஆறு பல்லு.
ஆமாண்ணா.
இவ்வளோ தலையுத்துங்களா?
ஆமாம், இது ரெண்டாவது ஈத்துங்கண்ணா. ஆறு பல்லு எல்லாமே ரெண்டாவது ஈத்து மாடு.
மடி மடி செட்டெல்லாம் பார்க்கறது கொஞ்சம் தலையத்து மாதிரி இருக்காங்க.
ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
ஆ ஆ எங்கே வேகமாக போகிறாங்க? பேக் ஏற்ற வச்சு மிதிச்சிட்டு போகுது.
ஆமாம் ஆமாம். இது முடிங்க பாருங்க.
இவங்களை பற்றி சொல்கிறேன்னா இவங்களுக்கு எத்தனை பல்லு?
அண்ணா இவங்களும் ஆறு பல்லுங்கண்ணா, கண்ணு போட்டிருக்காங்கண்ணா.
இவங்களாச்சும் தலையுத்தா?
ம் அண்ணா ரெண்டாவது ஈத்துங்கண்ணா.
ஆனால் இவங்க தலையத்து தானே? என்னென்ன நான் தலையத்து நினைக்கிறதா அண்டாம தான் இருக்குதே.
ஆமாண்ணா.
காப்பு நல்லா சரியான இடைவெளி இருக்காட்டிருக்கு.
ம் அது கொடுங்கண்ணா.
ம்
ஏய் வெளியே போ. போ.
அண்ணா மாடு நிற்கிறாங்க. அப்படி லைனாக போய் கண்ணுட்டிலாம் காட்டிட்டு வந்துடுறேண்ணே.
ம் ஓகே. ஆ வாங்கண்ணா. இருக்குது. ம் ஓகே வச்சுக்க. இந்த வந்துடுங்க. இந்த வாங்க சார். அண்ணா ஆ
അണ്ണ ഇത് മൊത്തത്തില് എത്ര പശുക്കുട്ടികൾ എടുത്തടാ?
அண்ணா மொத்தம் நாற்பத்தி ரெண்டு பசுக்குட்டி எடுத்துருக்குண்ணா.
தனியாக நின்றுட்டு இருக்குங்க.
പശുക്കൾ എടുത്തേക്ക്
ஆறு பசு எடுத்துருக்குண்ணா.
இதான் இதை செப்பரேட்டாக நிற்க வச்சிருக்கீங்க.
നല്ല സൈസിൽ ബ്രീഡിലുള്ള
காம்பு பாருங்க, காம்பு டிஸ்டன்ஸ் பாருங்க எந்த அளவு.
ഇത് നമ്മുടെ
ஆ
ചേട്ടാ മൊത്തം എത്ര പശുക്കൾ എടുത്താ?
ம் நாலு. ஆ இவ்வளோ நாள் இது மொத்தம் மொத்தம் கிடா ரெண்டு.
ആറ്. ആ രണ്ട് കിടാക്കളും പശുക്കളുമാണ് ഈ എടുത്തിരിക്കുന്ന ആറ് പശുക്കളാണ്.
அண்ணா வணக்கம்.
இப்படி
அண்ணா ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்துட்டேன்.
ஆ எல்லாம் நிற்க வச்சாச்சு.
நிற்க வச்சிட்டிங்களா? ஆ
ബാക്കി ചില പശു പ്രസവിക്കുന്ന ഒരാഴ്ച രണ്ടാഴ്ച ഗ്യാപ്പിലുള്ള പശുക്കൾ, പിന്നെ അടിപൊളി കുട്ടികൾ. ഇതൊക്കെ ഇതൊക്കെ എവിടത്തേക്ക് എടുത്താണ് ഈ പശുക്കളൊക്കെ?
அண்ணா இதெல்லாம் வந்து கோட்டைங்க எடுத்துருக்கண்ணா.
കോട്ടയത്തേക്ക് എടുത്ത പശുക്കളാണ്.
ஆ பாருங்க.
പിന്നെ കുട്ടികൾ ഏതൊക്കെ ജില്ലയിലേക്ക് വേണോ
அண்ணா கோட்டை வந்து திருச்சூர் கல்லுக்கடைண்ணா.
കല്ലുകാട്
ஆ அவர் அங்கே இருக்கு, வரேன் இருங்க.
അവിടെയൊക്കെ ചേട്ടന്മാരാണ് എടുത്തിട്ടുള്ളത്.
ஆ அண்ணா சார்.
ഈ
ம் அதை பின்னாடி தள்ளுங்க அந்த குட்டி. அண்ணா பின்னாடி தள்ளுங்க, நல்லா பின்னாடி.
தமிழ் தமிழ் வந்து சூரிய படம் ஞாபகம் வருதுன்னு சொல்லியிருக்காரு. எதனால சொல்லியிருக்காருன்னு தெரியல.
ஆ ஓகே
மாறி சொல்லும். வணக்கம் வணக்கம் சகோ. சக்தனா காலையில் லைவ் போடும்போது உங்களுக்கு நிறைய பேர் வணக்கம் சொன்னாங்க.
அண்ணா வணக்கம்.
பட் ஆனால் நீங்கள் வந்து ஆளை பிடிக்க முடியல, எங்கேயோ போயிட்டு இருக்கிறீங்க.
ம் அண்ணா இதை குட்டி எப்படி பின்னாடி தள்ளுங்கண்ணா? ம் ஆ அப்படி கொஞ்சம் கொஞ்சம் ஆ ஓகே அப்படி வாங்க.
அவங்க மட்டும் ஏன் தனியாக நின்றுட்டு இருக்காங்க? மேய்ச்சல் இருக்காங்க, மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க, பசி எடுத்து சட்டுங்குது.
ஆமாண்ணா, அவருக்கு பசி எடுத்துருச்சு அவருக்கு.
ஆ காஸ்ட்டு லைவ்ல ஏற்கனவே சொல்லிட்டாருங்க. ஆனால் மறுபடியும் ஒரு தடவை எவ்வளோ விலை வந்துச்சுன்னு சொல்லிட்டுங்களேன்.
அண்ணா இருபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து முப்பத்தி நாலாயிரம் வரைக்கும் வந்திருக்குண்ணா.
கண்ணுக்குட்டி சொல்கிறீங்க இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி நாலாயிரத்து வரைக்கும்.
ஆமாண்ணா, பாருங்க
நோட்டை காட்டுற அண்ணன் பார்த்துங்க.
இருபத்தி நாலாயிரத்துலேருந்து.
ஆ முப்பத்தி ரெண்டு ஐநூறு.
ஆமாங்க, இதெல்லாம் ஐம்பத்தி நாலுக்கு ரெண்டு குட்டி எடுத்திருக்கேன்.
ஆ ஐம்ப ரெண்டு ரெண்டு ஓகே. ஜத ஜத எடுக்கிறதா அப்படி வருதா?
ஆமாம் ஆமாம், அறுபத்தாறுக்கு ரெண்டு, முப்பத்தி நாலுக்கு ஒன்று, ஐம்பத்தி மூணுக்கு ரெண்டு,
ஆ ஆ ம் ம்
இருபத்தி ஏழுக்கு நாலு, இருபத்தி ஏழில் அஞ்சு, இருபத்தி ஏழில் மூணு, இருபத்தி மூணுல நாலு, இப்படி எல்லா ரேஞ்சிலும் எடுத்துருக்கணும்.
ம் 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 ஆ ஆ சரிங்க சார். மாடு என்ன விலை வந்தாங்க இன்றைக்கி? ஆறு மாடு தான் எடுத்தீங்க.
ஆமாண்ணா, ஆறு மாடுமே டாப் மாடு தான் எடுத்திருக்கேன்.
ஆறு மாடுமே டாப்பு தான்.
எல்லாம் ஒரு இருபத்தேழுலேருந்து இருபத்தி ஏழு லிட்டரு, முப்பது லிட்டர் வரைக்கும் ஒரு மாடு எடுத்திருக்கேன்.
ஆ சைபர் சுபி ப்ரைஸ் சொல்லிட்டாங்க. ப்ரைஸ் சொன்னது மட்டும் இல்லாமல் அவர் எழுதி வச்சிருக்க அந்த நோட்டையே காட்டிட்டாருங்க. இதுதான்ப்பா வேலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாருங்க.
ம்
பாலாஜி சுவாமிநாதன் அண்ணா சக்தி அண்ணா உங்களுக்கு வந்து பாலாஜி அண்ணா உங்களுக்கு வந்து வணக்கம் சொல்லியிருக்காருங்கண்ணே.
வணக்கம் வணக்கம்.
அண்ணா நானும் வணக்கம் சொல்லிடுறேன்.
ம் குட்டி நல்லா இருக்குங்கண்ணா, தரமாக இருக்குங்கண்ணா.
அண்ணா இருபத்தி நாலில் ஏதோ சொன்னீங்களா, அதை காட்ட சொல்கிறாங்க. ஏதாவது எதுண்ணே ஞாபகம் இருக்குது? அதாவது என்ன என்ன கணக்குன்னு?
இருபத்தி நாலுங்களா
ஆ
இந்த குட்டிண்ணா?
இவங்க இருபத்தி நாலில் இந்த இதுதாங்க.
ம் இதுதான்.
ஆஹா முகம் பாருங்க எப்படி இருக்குன்னு. சரி, வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிடலாம்ண்ணே.
ஆ எடுத்துடலாண்ணா.
சரிங்கண்ணே. உங்கள் நம்பர் வந்து டிஸ்பிளே ஆகிட்டே தான் இருக்குது.
ஓகே.
இருந்தாலும் நீங்கள் ஒரு தடவை சொல்லிவிடுங்களேன்.
எழுபது தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தொன்று பத்து எழுபத்தஞ்சுண்ணா.
சரிங்க சரிங்க. ஆஹா ஆஹா சரிங்கண்ணே.
இதில் வாட்ஸ்அப் இருக்குண்ணா.
ஆஹா கண்ணுட்டி அழகாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்கண்ணே. இப்போ நம்ம இருபத்தி நாலாயிரம் கண்ணுட்டி காட்டணும்ல, நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
குட்டி வந்து இப்போ விலை கம்மியாக இருக்குங்கண்ணா. இந்த சமயத்தில் எடுத்தோம்னா விலை கொஞ்சம் கம்மியாக எடுக்கலாம்.
ஆ
ஒரு குட்டி
ஆ இன்றைக்கி ஆடி பதினெட்டு வரைக்கும் எப்படி
இல்லைண்ணா இங்கே வாங்குறதுக்கு ஆள் வரல, அதனால் இன்றைக்கி அதிகமாக எடுத்துட்டோம், விலை கம்மியாக இருந்துச்சு.
அதுதான் சொல்கிறேன். நாமளே வந்து பெருசாக நான் ஒரு கணக்கு போட்டோம் இல்லைங்களா? ஓகே, நீ கொஞ்சம் வியாபாரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு வந்தோம்.
ஆனால் இருபது கட்டி குட்டி எடுக்க வந்தார், முப்பதாக எடுத்திருக்காரு.
ஆ முப்பதாயிரம் எடுத்துட்டார். இருபது எடுக்க வந்து முப்பதாயிரம் எடுத்துட்டாருங்க.
ஆமாம், முப்பதாக எடுத்துட்டாரு. அப்புறம் நாலு கண்டி மூணு கண்டின்னு சொல்லி அவர் தருமபுரிக்காரு.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம் அண்ணா அண்ணா நம்ம வீடியோ தனியாக எடுத்துட்டோம் எடுத்துட்டோம் வீடியோ எடுத்துட்டோம்.
அவர் ஒரு நாலு கண்ணுக்குட்டி எடுத்துருக்காரு. ஆ, அவர் ஒரு நாலு எடுத்திருக்காரு.
ஆ ஆ ஏற்கனவே அவருக்கு நீங்கள் வாங்கி கொடுத்துருக்கீங்களாமே?
ஆமாம், பொள்ளாச்சிக்கார ஒருத்தருக்கு நாலு எடுத்து கொடுத்தோம்.
ஆ ஆ சரிங்க சரிங்க.
ம் ம்
நியர்பை இது வந்து சிந்தாமணி மாட்டு சந்தைங்க, கர்நாடகா. வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை சந்தை நடக்குங்க. சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. நன்றிங்க.
ஓகேண்ணா.